ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வேணும்னா வெள்ளிக்கிழமை நாங்கள் என்னென்ன வேலை செஞ்சோம் அப்படின்றத பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வந்து இன்றைக்கி கைனி நெல் போடலான்னு சொல்லிட்டு தான் எல்லாம் ரெடி பண்ணி அம்மா அப்பாவும் காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு மேலே போய் ஒன்பதே கால்லேருந்து பத்தே காலுக்குள்ளே நல்ல நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கேலண்டரில் பார்த்துட்டு அதுக்குள்ளே நெல்லெல்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. வா வெயிலாக இருக்குது. அதுலேயும் அப்பா நெல் போட்டுட்டு இருந்தார். ரெண்டு துண்டு போட்டுட்டாங்க, இன்னும் ரெண்டு துண்டு இருக்குது. நெல் நாங்கள் மெலிஸ் நெல் சாப்பிட்றதுக்காக போட்டிருக்கோம். கொட்டை நெல்லும் போடலான்னு இருக்கோம். அது ஊற வச்சு வச்சுருக்காங்க, நாளைக்கு தான் போடணும். இது புதன்கிழமையே போட வேண்டியது, புதன்கிழமை போட முடியல. வியாழக்கிழமை நேற்று முகூர்த்த நாள், நேற்றுமே போட முடியல. கழனி உழாமல் இருந்தது. இன்றைக்கி தான் போட முடிஞ்சது. வெள்ளிக்கிழமை தான் போட்டிருக்கோம். வெள்ளிக்கிழமை இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள். இன்றைக்கி சஷ்டி விரதம் இருக்கிறவங்கெல்லாம் கூட இருக்கலாம். என்னால் இருக்க முடியல, ஏன்னா காலையில் சரியான வயிறு வலி ஃப்ரெண்ட்ஸ். அதனால் காலையில் இருக்க முடியல. கொல்லிக்கு வந்துட்டு ஒரு பதினோரு பதினொன்றரை மணிக்கு எடுத்த வீடியோ தான் இது. அப்பா வந்து நெல் போட்டுட்டாங்க அந்த மிஷினில், ட்ரம்முன்னு வாங்க, அந்த ட்ரம்மில். நான் வீட்டுக்கு வந்துட்டு பாப்பாவை தூங்க வச்சுட்டு பாம்பு பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல தான் பாம்பு சொல்லுன்னு போச்சு. நல்ல பெரிய பாம்பு. வெள்ளிக்கிழமை அதுமா பாம்பை பார்த்துருக்கோம். சரின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுனலாம். பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில், நாக நாகம்மா நாகல்யம்மா இருக்குது, அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அதுக்காக தான் பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு தண்ணி காய வச்சு வச்சுருக்கேன். தண்ணி குளிச்சுட்டு தலைக்கு குளிச்சுட்டு சாமிக்கு போய் சாமிக்கு பூஜை பண்ணிட்டு வந்துடலாம். ஏன்னா நைட்லேயுமே ஒரு மாதிரி பாம்பு கடிக்கிற மாதிரி அந்த மாதிரி கனவெல்லாம் வந்துச்சு. ஒரு வேளை சாமி கும்பிட்றதுனால தான் இந்த மாதிரிலாம் நடக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு அடுப்பு தண்ணி ப பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பாத்திரமெல்லாம் விளக்கிட்டேன். விளக்கிட்டு பார்த்தா சரியான வெயில் காயுது ஃப்ரெண்ட்ஸ். மணி ஒரு மூணு மணி இருக்கும். இப்போவே நல்லா வெயில் காயுது. வெயில் டைமில் குளிச்சிட்டோம்னா குளிர் தெரியாது. சரியான பனியும் பேஞ்சிட்டு இருந்தது இன்றைக்கி. இதுதான் எங்களுடைய வயல். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். மோஸ்ட்லி என்னோடய சேனல் விவசாயம், குக்கிங், என்னுடைய villagelife style தான் போட்டிருக்கேன். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய். அப்பா அங்கே போட்டுட்ருக்காங்க நெல். ஃபஸ்ட்டு கொல்லையிலேருந்து நான் கடைசி கொல்லி.